ஏட்டிவளா எல்லாரும் வீட்டில் என்ன சொல்லிட்டு வந்தியே?
நான் வரத்துல யாருமே இல்லப்பா. என் வீட்டுக்காரவியெல்லாம் தூங்கிட்டாவ, உள்ள வச்சு பூட்டிட்டு வந்துட்டேன்.
என்னது உள்ள வச்சு பூட்டிட்டு வந்துட்டியா? என்ன டீ சொல்லுத?
அந்த கதவை பூட்டுறதும் ஒண்ணுதான், பூட்டாம இருக்கிறதும் ஒண்ணுதான். இந்த பக்கம் திறந்தா அந்த பக்கம் பூட்டும், அந்த பக்கம் திறந்தா இந்த பக்கம் பூட்டும்.
வெளியே வர முடியும்ல?
ஆ அதெல்லாம் வெளியே வந்துடலாம். நேரா வரத்துல ரங்கக்கா வீட்டுக்கு போனேன். அவிய mamiyar என்ன வெளியே தான் உட்காந்துருக்கு.
ஏட்டி நீ சொல்லிட்டு வந்தியா? அதை ஏன் கேட்கிய? ஏட்டி அவிய பன்னெண்டு மணி வரை வெளியே தான் இருப்பாங்க பத்துக்க.
எதுக்குக்க?
என்னத்துக்கு பன்னெண்டு மணி வரை உட்காந்து கொசு அடிச்சு கொண்டுட்டு அப்புறம் தான் வந்து படுக்கும்.
ஆண்டி அந்த காலத்துல எல்லாம் பன்னெண்டு ஒரு மணி வரை வெளியே தானே உட்காந்து வேலை செய்வாங்களாம். நிலா வெளிச்சம் அப்படி கிடக்குமல்ல.
ஆமாம் ஆமாம், அதுவும் அந்த காலத்து கிளவி தானே, அதனால தான் தூக்கம் வராமல் உட்காந்துருக்குமோ என்னதோ தெரியல. வாரா குளிக்கா போறா, வாரா குளிக்கா போறா அப்படிங்க.
அப்படியே சொன்னாவே?
ஆமாட்டி, அந்த நான் மிச்சம் கிடக்கிற பருப்பு உளுந்தெல்லாம் தருவாவே, அதனால நான் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். பருப்பு உளுந்தெல்லாம் தாராவணுன்னு சரி போயிட்டு வான்னு அனுப்பி வச்சிச்சு. இல்லாட்டி எங்கே விடும்?
ஐயே எக்க நீங்க வேற இப்படி சொல்லிட்டீங்களா, நான் வேற அப்படி சொல்லிட்டேனே.
யாருக்கிட்ட? என் மாமியார்கிட்டயா?
ஆமாக்க,
ஏன் மாமியார்கிட்ட எதுக்கிட்ட நீ என்னத்த உளறி வச்சா?
இங்க பருப்பு உளுந்தெல்லாம் எடுத்துட்டு வரேன்னு சொல்லிட்டு வந்திருக்கிய. நான் மிச்சம் கிடக்க சாப்பாடு குழம்புலாம் ஒரு வாரத்துக்கு தருவாவ, அதனால ஒரு வாரத்துக்கு சோறு கறி ஆக்க முடியலன்னு சொல்லிட்டு வந்திருக்கேன்.
ஆக மொத்தத்துல ரெண்டு பேரும் சமைக்கிற ஐடியால வரல, எது மிச்சம் கிடக்க அள்ளிட்டு போலான்னு தான் வந்திருக்கிய.
அப்படி இல்லை நெட்டூஸ், மிச்சம் கிடந்தாலும் வீணா தானே போவோம், அதனால நம்ம தானே எடுக்கணும், அதை தான் சொல்றேன்.
சரி சரி, இப்படியே உட்காந்து பேசிட்டு இருந்தா நேரம் தான் போவோம். வாங்க சமைக்க வேண்டிய வேலையை பார்ப்போம்.
ஆமாட்டி அதுவும் சரிதான். ஏட்டி நீ முதல்ல இட்லிக்கு மாவு அரைச்சி வச்சிருந்தோம்ல, அதெல்லாம் எடுத்துட்டு வந்துரு. ஆ சரிக்கா. ஏட்டி இழுவேன், நீ உளுந்து எடுத்துட்டு வந்துரு.
சொல்லுங்கக்க. ஆ சரிக்க.
அப்ப நாங்க ரெண்டு பேரும் போய் காய்கறி எடுத்துட்டு வந்துடுறோம், நீங்க அடுப்பை கூட்டிருங்க.
ஆ சரி டி.
எட்டி போகுமா?
ஆ சரி நெட்டூஸ்.
பரவாயில்ல, நிலா வெளிச்சம் அந்த அளவுக்கு இருக்க போய் சரியா போச்சு. இல்லாட்டி டீ பிளேட் தான் கொட்டணும். நமக்கு அடுப்பு வைக்கிறதுக்குன்னே இந்த மரத்தை விட்டு வச்சிருப்பா போல. சரி இதுலயே அடுப்பு கூட்டிடுவோம். ஆ இந்த இடம் அடுப்பு வைக்கிறதுக்கு நல்லா இருக்கு. சரி அவ்வளோ வரமுந்தி இட்லி சட்டியை தூக்கி மேலே வைப்போம். வந்ததும் மாவு ஊற்றி உள்ள வச்சிடலாம்ல. ஆ இப்போ தண்ணியெல்லாம் நல்லா கொதிக்கட்டும். மாவு எடுக்க போனவள ஆளை காணுமே.
ஏ அம்மா என்ன கனமா இருக்கு?
ஏட்டிவளா வந்துட்டீங்களா?
இக்க இதுலயே போட்டுற வேண்டியதானே?
ஆமா டீ அதுலேயே போடுங்க.
சப்பா சரியான கணம்.
ஏட்டி மூட்டையை அவுத்து கொட்டி விட்டுரு டீ, இல்லாட்டி காய்கறியெல்லாம் ஒரு மாதிரி அழுவி போயிடும்.
ஆ சரிக்கா. ஏ அம்மா, ஒரு மூட்டைக்குள்ள இம்புட்டு காய்கறியா?
ஆண்டி என்னென்ன காய்கறி எல்லாம் வெட்டணும்னு சொன்னீங்கன்னா சரட்டு சரட்டுன்னு வெட்டிடுவோம்.
ஏட்டி அதெல்லாம் இருக்கட்டும், முதல்ல இந்த காய்கறியை கொஞ்சம் ஓரமாக வைங்க டீ, நிக்கக்கு இடம் இருக்காது போலயே.
இவ்வளவு உரம் போதுமா ஆண்டி?
ஆ போதும் டீ.
ஏக்கா இட்லி ஊற்றி வச்சா அது தன்னால வெந்துடும். பிறகு ஒரு ஆள் வடை போடுறதுக்கு வேணும். அதனால என்ன பண்ணிதீங்கன்னா நீங்க என்னென்ன காய்கறிலாம் வேணும்னு சொன்னீங்கன்னா நாங்கள் காய்கறி உட்காந்து வெட்டுவோம்ல.
ஆமாட்டி, அதுவும் சரிதான். சட்டுப்புட்டுன்னு வேலையை பார்ப்போம். இப்போ வந்து சாம்பார் வைக்கிறதுக்கு சாம்பாருக்குள்ள எல்லா காய்கறியுமே போடலாம்.
அப்படியா? இது தெரியாம போச்சே.
அதனால தான் அதுக்கு பேர் சாம்பார்னு வச்சிருக்காவ.
ஓஹோ, இப்படி ஒன்று இருக்கா?
ஆமாட்டி, அதனால இதில் இருக்க எல்லா காய்கறியுமே வெட்ட தான் செய்யணும். அதுக்குன்னு கோஸு பீட்ரூட்லாம் வெட்டி உள்ளே போட்டுறாதியே.
அப்போ அதெல்லாம் வெட்டக்கூடாதா?
ஏட்டி, நான் சொல்கிற காய்கறியை மட்டும் வெட்டினா போதும். தக்காளி, வெங்காயம், சின்ன வெங்காயம் உரிச்சு வைங்க. அப்புறம் பச்சை மிளகா, அப்புறம் சாம்பாருக்குள்ளே போடுறதுக்கு கேரட்டு, பீன்ஸு, அப்புறம் இந்த கோஸு பீட்ரூட்லாம் இருக்குலாட்டி அது வேணால் தனியாக கூட்டு வச்சு விட்ருவோம். கோஸை வந்து துண்டு துண்டாக சீவி வைக்கணும்.
பீட்ரூட்டை பீஸ் பீஸ் ஆக்கி வைக்கணும்.
எப்படி ஆக்கி வச்சாலும் சரிதான்.
இக்க அந்த கடலை பருப்பு போட்டு அப்புறம் தக்காளி வெங்காயம் கூட்டே பாவலா, அதுவும் வைங்களாம். நான் ஒரு கல்யாணத்தில் அந்த கூட்டு சாப்பிட்டே முத்தடுங்க, நல்லா இருந்துச்சு.
ஆ சரி டி, அப்போ அதுக்கு இருக்கிற தக்காளியெல்லாம் வெட்டிருங்க.
நான் தக்காளி வெட்டுதேன், அது ரொம்ப ஈஸியா இருக்கும் போலயே.
என்னத்தையாவது வெட்டுங்க, ஆனால் அதில் இருக்க காய்கறி எல்லாமே வெட்டி தான் ஆகணும்.
சரிங்க ஆண்டி, இந்த வேலை கூட நல்லதா இருக்கு. அப்ப நாங்க வேலையை ஆரம்பிக்கிறோம்.
ஆ சரி டி. மாவு எடுக்க போனவா மாவு எடுக்க போனாலா இல்லைன்னா மாவு ஆட்ட போனாலா தெரில. இங்கே தண்ணி கொதியுது. ஏக்கா இந்தாங்க மாவு எடுத்துட்டு வந்துட்டேன். வந்துட்டியா டீ? கொண்டா கொண்டா, தண்ணி கொதிக்குது, சீக்கிரமா ஊற்றி வைப்போம். என்ன டீ ஒரு வழி தான் இருக்கு? ஆமாக்கா, இட்லி மாவு. அப்போ தோசை மாவு எங்க டீ? ஏக்கா இட்லி மாவு மட்டும்தானே எடுத்துட்டு வர சொன்னீங்க. கடவுளே, எட்டி அப்போ தோசை மாவு எடுக்க ஒரு வாட்டி நடப்பியோ? தோசை கடைசியாக தானே ஊற்றணும், அதை அப்புறமா எடுத்துக்கலாம். முத இட்லி ஊற்றுங்க. சரி கொண்டா.
எம்மா எப்பா,
இவ என்ன டீ உளுந்து வாரா? ஏட்டி இழுவ, உனக்கு என்னாச்சு? எதுக்கு உளுந்து உளுந்து வாரா?
நீங்க தானக்கா உளுந்து எடுத்துட்டு வர சொன்னீங்க. நானும் உளுந்து உளுந்து பார்க்க உளுந்து எங்க இருக்குன்னே தெரியல.
ஆ சார். ஆ மாணிக்கம், அங்கே ஏற்பாடுலாம் எப்படி நடந்துட்டு இருக்கு? எல்லாம் ஓரளவுக்கு கிட்டே நெருங்கிட்டு சார். சாப்பாடுலாம் அதெல்லாம் நீங்கள் சொன்ன மாதிரியே ரெடி பண்ணிட்டோம் சார். சரி சரி, நானும் எங்கள் வீட்டுக்கெல்லாம் சீரியல் லைட்டு போடுறதுக்கு ஆள் விட்டுருக்கேன். ஆ சரிங்க சார். ஆ அப்புறம் மாணிக்கம், நாளைக்கு காலையில் கரெக்டாக பத்து மணிக்கெலாம் அங்கே வந்துடுவோம் சார். நாளைக்கு ஆயிட்டு மணி அஞ்சாவது, மறந்துட்டீங்களா? <laughs> பாத்தியா? ஆமாம் ஆமாம், இன்னைக்கு காலையில் பத்து மணிக்கு கரெக்டாக அங்கே வந்துடுவோம். ஆ சரிங்க சார். அப்புறம் என்ன சம்மந்தியாக போகிறோம், அதுக்கப்புறம் என்ன சாரு அது இதுன்னுட்டு சும்மா சம்மந்தின்னு கூப்பிடுங்க. ஆ சரிங்க சம்மந்தி. சரி நான் ஃபோன் வச்சிரட்டா? ஆ சரிங்க சம்மந்தி.
ஏங்க போனுல யாரு என்ன சொல்றாவ?
சம்மந்தி தான். இங்கே சாப்பாடு வேலைலாம் எப்படி போயிட்டு இருக்கு? நாளைக்கு காலையில் பத்து மணிக்கு வந்துருவோன்னு சொல்கிறாரு. ஏட்டி மல்லி, உன்னைய நம்பி தான் சாப்பாட்டுக்கு வேற ஆளை விடலை, கரெக்டாக செஞ்சிருவாவல்ல?
<laughs> ஏங்க அதெல்லாம் கரெக்டா வேலை நடந்துட்டு இருக்கு. இட்லி தோசை சாம்பார் இவ்வளவு தானே, காலையில சாப்பாடு தானே, அதை ஈஸியா ரெடி பண்ணிடுவாங்க. இந்த நான்வெஜ் செய்யணும்னா தான் நான் வேணாம் பத்துடுங்க, மற்றபடி அவளுக்கு எல்லாம் தெரியும்.
ஆ சரி டி. பிள்ளை என்ன பண்ணுது?
அவளும் என்ன செய்யன்னு தெரியல, மூஞ்ச தூக்கி வச்சுட்டு தான் உட்காந்துருக்கா.
என்னம்மா அவளுக்கு? அதான் கல்யாணத்துக்கு அப்புறம் காலேஜுக்கு போகலான்ட்டு சொல்லியாச்சுல்ல.
நாளைக்கு ரிசல்ட் வருதுலாங்க, எப்படியும் நான் தான் மொத மார்க் வாங்குவேன், எனக்கு இப்ப பார்த்து கல்யாணத்தை பண்ணிட்டேன்னு மூஞ்ச தூக்கி வச்சுட்டு இருக்கா.
மொத மார்க் எடுத்தா சந்தோஷம் தானே, விடு எல்லாம் சரியாயிரும்.
ஆமா, உட்காந்து மருதாணி போட்டுட்டு இருக்காளுவோ.
தூங்கலையா? தூங்கி முழிச்சாதானே மூஞ்சி பார்க்கறதுக்கு நல்லா இருக்கும். ஒரு காலையில தூங்கு மூஞ்சியோட தானே வந்து உட்காந்துருக்கணும்.
எவ்வளவோ சொல்லி பார்த்துட்டேன், கேட்குற மாதிரி இல்லை, அவ்வளோ இஷ்டம். நான் இவ்வளவு நேரம் உட்காந்து பூ கட்டினேன், முதுகுலாம் வலிக்கு, நான் கொஞ்ச நேரம் படுக்க போறேன்.
இட்டி சமையல் வேலை
அதையும் ஒரு எட்டு பார்த்துட்டு வந்து தான் படுக்க போறேன். நீங்களும் சொத்த நேரம் படுங்க, உறங்கிறாதியே. செல்லுல அலாரம் வச்சுட்டு படுங்க.
ஆ சரி டி.
நேரத்துக்கு எல்லாம் ரெடி பண்ணிருப்பாவ. கையை குடு டீ, மருதாணி வச்சு விடுறேன்.
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் போ.
சுவாணி, மெகந்திலாம் நல்லா முட்டி வரைக்கும் போட்டா நல்லா இருக்கும்.
எட்டி சத்தியா, கொஞ்சம் மொபைலை கூட.
எதுக்கு?
பூ மாதிரிக்கு ஒரு மெசேஜ் பண்ணிட்டு தரேன் டி.
என்ன மெசேஜ் பண்ணணும்னு சொல்லி, நான் பண்றேன்.
நாளைக்கு ரிசல்ட் இல்லாட்டி அதான் பயமா இருக்கு.
<laughs> உனக்கு இன்னைக்கு நிச்சயதார்த்தம். பாத்தியா கடவுள் உன்னை எப்படி சோதிக்காருன்னு.
சிரிச்ச பல்ல உடச்சிருவேன் பார்த்துக்க. ஃபோனை கொடு டி.
அதான் இன்னைக்கு வருவாவில்ல, நேர்லயே பேசா.
மனசே தெரியல டி.
ஏன் சோனி?
உனக்கு இப்போ கல்யாணம் பண்ணுற மாதிரி இருந்தால் உன் மனநிலை எப்படி இருக்கும்?
<laughs> எனக்கு என்ன கல்யாணம் பண்ண போறாவ? நான் ரெண்டாவது பிள்ளை தானே, மொதல் பிள்ளைக்கு தான் கல்யாணம் பண்ணுவாவ.
விளையாடாம சொல்லு சத்தியா.
கஷ்டமா தாண்டி இருக்கும். அப்பா அம்மா அப்புறம் உன்னையெல்லாம் பிரிஞ்சு போகணும்ல.
அதே மாதிரி தானே டி எனக்கும் இருக்கும். ஏன் என்னையே புரிஞ்சிக்க மாட்டுக்க?
என்ன சோனி இப்படிலாம் பேசாத சோனி, அழுதுருவேன்.
நான் போனதுக்கப்புறம் எல்லா ஸ்நாக்ஸுமே உனக்கு தான். என் ட்ரெஸ் எல்லாமே உனக்கு தான். அம்மா மீன் பொரிச்சா நீ எத்தனை மீன் வேணாலும் சாப்பிடுவ. சண்டை போடுறதுக்கு ஆள் இருக்காது. அப்புறம் இந்த ரூம் ஃபுல்லாகவே உனக்கு தான். பெட்டில் நீ மட்டும்தான் படுத்திருப்ப. பக்கத்தில் படுக்கிறதுக்கு நான் இருக்க மாட்டேன். பாத்ரூமில் குளிக்கிறதுக்கு சண்டை வராது. ப்ரெஸ்ஸை மாற்றி எடுத்துட்டோன்னு சண்டை வராது. டிவி ரிமோட்டுக்கு சண்டை வராது. சாம்பாட்டில் காலி பண்ணிட்டோன்னு சண்டை வராது. சீப்பை தொலைச்சிட்டோன்னு சண்டை வராது. எதுக்குமே சண்டை வராது. நீ ஜாலியாக இருப்பல்லா.
ஏன் சோனி இப்படிலாம் பேசுறா? எனக்கு அழுவியா வருது.
இல்லட்டி உண்மையை தானே சொல்கிறேன். நான் போனதுக்கப்புறம் எல்லாமே உனக்கு தானே.
நீ வீட்டுக்கு வருவல்ல சோனி?
ஆ வருவேன் டி, விருந்தாள் மாதிரி. நான் வரும்போது இங்கே இருக்கிற எதுவுமே எனக்கு சொந்தமாக இருக்காது. உரிமையாக வந்து இந்த பெட்டில் படுக்க முடியாது. உரிமையாக டிவி ரிமோட்டு கேட்க முடியாது. உரிமையாக ஒரு ஷாம்பு எடுத்து போட முடியாது. ஏன் உரிமையாக உன் சீப்பு எடுத்து கூட என்னால் சீவ முடியாது. ஏன்னா நான் வேற வீட்டுக்கு போனவ தானே.
சோனி அப்படிலாம் பேசாத சோனி, நீ எப்பவும் போல இங்க வரலாம்.
இப்போ அப்படிதான் சொல்லுவாவ சத்தியா. ஆனால் கல்யாணத்துக்கு அப்புறம் அம்மா வீட்டுக்கு வரணும்னா ஹஸ்பண்ட் கிட்ட பர்மிஷன் வாங்கணும், மாமனார் mamiyar கிட்ட பர்மிஷன் வாங்கணும். எல்லார்கிட்டையுமே பர்மிஷன் வாங்கிட்டு தான் அம்மா வீட்டுக்கு வர முடியும். அதுவும் அவங்க ஃப்ரீயாக இருந்தால் மட்டும்தான் கொண்டு வந்து விடுவாங்க. இல்லாட்டி இன்னொரு நாள் பார்த்துக்கலான்னு சொல்லிடுவாங்க. கல்யாணத்துக்கு அப்புறம் ஒரு பொண்ணோட வாழ்க்கையே இதுதான். அந்த வீட்டுக்கு போய் நான் விருந்தாளி மாதிரி தான் இருக்க போகிறேன். நம்ம வீட்டுக்கு வந்தாலும் ஒரு விருந்தாளியாக தான் வர போகிறேன்.
ஏன் சோனி அழுறா?
ஒன்றும் இல்லை டீ, சும்மா தான். நான் போனதுக்கப்புறம் என்னையும் மிஸ் பண்ணுவியா?
ஆமா சோனி, என் கூட இரு சோனி.
அக்கா தங்கச்சி இருக்கும்போது அருமை தெரியாது டி. பக்கத்தில் இருக்கிற வரைக்கும் சீ போங்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் தூரத்தில் போயிட்டோம்னா எப்போ ஒன்றா சந்திப்போம், எப்போ நேரில் பார்த்து பேசிப்போங்கிற மாதிரி இருக்கும் டி. இன்னைக்கு என் அருமை உனக்கு தெரியாமல் இருக்கலாம். ஆனால் நாளைக்கு நம்ம அக்கா எப்போ வீட்டுக்கு வருவா நீ ஏங்குவா. இதுதான் ஒரு பொண்ணோட நிலைமையே.
இப்படியெல்லாம் பேசாத சோனி, எனக்கு அழுவையா வருது.
சரி வா, கொஞ்ச நேரம் படுத்து தூங்குவோம். இனிமெல்லாம் மழை பெய்யும் போது இடி அடிச்சுனா நீ தலைவாணியை தான் கட்டி பிடிக்க முடியும். உன் அக்கா பக்கத்தில் இருக்க மாட்டா.
சோனி இப்படிலாம் பேசாத சோனி, அழுவையா வருது.
சரி ஒன்றும் இல்லை, தூங்கு.
இன்னும் எல்லாரும் என்ன பண்றீங்க?
ஏட்டி மல்லிக்குட்டி, என்ன இந்த பக்கம்?
இக்க மாப்பிள்ளை வீட்ல இருந்து போன் வந்துட்டுக்க, அவன் சமையல்லாம் ஆயிட்டான்னு பாத்துட்டு போலான்னு வந்தேன்.
ஏட்டி கவலையே வேண்டாம், எல்லாம் நடந்துட்டு இருக்கு, பார்த்துட்டு தானே இருக்கா?
ஆ சரிக்கா. நைட்ல ரெஸ்ட் எடுத்தீங்களா இல்லாட்டி கதை பேசிட்டு இருந்தீங்களா?
ரெஸ்ட்டு தான் டீ எடுத்தோம், அதான் இப்போதான் முழிச்சோம். சரி அஞ்சு மணிக்கு ஆக்கினா சரியா இருக்குமென்ட்டு ஒரு ஆள் காய்கறி வெட்டுது பார்த்தால.
<laughs> பார்த்தேன் பார்த்தேன்.
இந்தா இட்லி சட்டி அடுப்பில் வச்சாச்சு, இனி மாவு ஊற்றி வைக்கணும். தோசையை கடைசியாக சுட்டுக்கலான்ட்டு இருக்கோம். சாம்பாரை வச்சு விட்டா அவ்வளோதான் வேலை முடிஞ்சு.
ஆ சரிக்கா. பரவு இந்த வடை கேசரிலாம் இருக்கலாம், மறந்துட்டீங்களோ? ஐயே எக்க, எதையும் மறக்கல, எல்லாத்துக்கும் ஒவ்வொரு ஆளும் நாங்களே பிரிச்சுக்கிட்டோம். நீங்க கவலைப்படாம போய் ரெஸ்ட் எடுங்க போங்க. ஆ சரிம்மா, சந்தோஷமா இருக்கு. இக்கா எதுவும் உதவி எதுவும் வேணுமா இல்லாட்டி நான் போய் ரெஸ்ட் எடுக்கட்டா?
ஏட்டி இவ்வளவு நேரம் உட்காந்து பூ கட்டி இருப்பா, முதுகுலாம் வலிக்கும்ல, கொஞ்சம் போய் படுத்து கிடந்துட்டு வா.
ஆ சரிக்கா. இக்கா சாப்பாடு ரெடி ஆயிரும்ல?
கவலையே வேண்டாம் டீ, எல்லாம் ரெடி ஆயிரும்.
ஆ சரிக்கா. சரி அப்ப நான் போறேன்.
ஏட்டிவளா மட மடன்னு எல்லா வேலையும் பாருங்க, காலையில ஒன்பது மணிக்குள்ள எல்லாம் ரெடியா இருக்கணும். ஏட்டி ஆமா, நீ என்னத்துக்கு உட்காந்து அழுதுகிட்டு இருக்கா?
சின்ன வெங்காயம் உரிக்கணும்லக்கா, கண்ணுல இருந்து கண்ணீரா வருது. முன்ன பின்ன உரிச்சு பழக்கம் இல்லை பத்தியலா, அதான்.
எல்லாம் பழகிறேன் நெட்டூஸ், உட்காந்து ஊறி.
ஏட்டி உங்ககிட்ட ஆளுக்கு ஒரு வேலையை பாருங்க. ஆ சரிக்கா.